அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் என்று சொன்னால் ஐந்தாவது பாடல். இந்த ஐந்தாவது பாடலில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மக மிகப்பெரிய மாயைகள், மகா மாயை என்று சொல்லுகிறார். இந்த மாயைகள் சூழ்ந்தால் மனிதனுடைய வாழ்வு சர்வநாசமாகும். இந்த மாயையில் இருந்து விடுபடுவதற்கு ஒரே கடவுள் அந்த ஆறுமுகப் பெருமான் என்று சொல்லுகிறார். இந்த மாயையை விளக்க வல்லவன் என்ற இந்த பாடலினுடைய கருத்து. எந்த வழியாவது நம்மை வந்து மாயை அணுகும் நாம் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்த முருகப்பெருமானை வழிபடுகின்ற பொழுது நமக்கு கலங்கிய நீரை தெளிவுபடுத்துவது போன்று கலங்கிய மனதை தெளிவுபடுத்துவார். அந்த பாடலை இங்கு வைத்திருக்கிறார், பார்ப்போம். மகமாயை கலைத்திட வல்லபிரான், மகமாயை கலைத்திட வல்லபிரான், முகமாறும் மொழியே ஒழிந்திலேன், அகமாடை மடந்தையர் என்றயரும், அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயில் நின்று தயங்குவதே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நிறைவு பெறுகிறது. மகமாயை என்று சொன்னால் நம்மை சூழ்ந்திருக்கின்ற அறிவுக்கு புலன்படாத அறிவையே மயக்கக்கூடிய மாயை உண்டு. அந்த அறிவு மாயையை மயக்கக்கூடிய தன்மையை தெளிவுபடுத்த வல்லவன் முருகப்பெருமான் என்று சொல்கிறார். வல்லமை மிக்கவன் என்ற நிலையில் அவர் சொல்கிறார். நீக்கவள் கலைத்திட வல்லவரான், நீக்க வல்லவன். பிரான் என்று சொன்னால் உயிர்களை விட்டு பிரியாதவன், தலைவன் என்று பொருள். உயிர்களை விட்டு பிரியாதவராக முருகப்பெருமான் முகமாறு தன் வாயினால் வழிகளை உபதேசித்தவன். ஆறுமுகம் உடை அந்த அருணகிரிநாதருக்கு உபதேசம் அருளினார். அந்த செய்தியையும் இதில் பதிவு செய்கிறார். அப்புறம் மொழிந்த தத்துவம் அருளிய போதிலும் அகம் என்ற வீடு, மாடு என்ற செல்வம், மடந்தையர் என்று மாதர் என்ற இவைகளை சதா நினைத்து கொண்டு சோர்வடை செய்கிற அயரும் அதற்கு சோர்வடை செய்ய சகமாயில் ஒன்று தயங்கு ஒழிந்திலேன் என்று சொன்னார். இப்படி உபதேசம் பெற்றும் கூட எனக்கு இந்த மாயையிலிருந்து விடுபட முடியாத சூழலில் நான் உயர்ந்து கொண்டிருக்கிறேனே என்று இந்த மனித பிறவியை பார்த்து அவர் சொல்கிறார். இந்த மாயைகள் எல்லாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை, முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை இப்போது கண்ணதாசன் சொல்கிற மாதிரி புகழாசை ஒன்று வளர்ந்து விட்டது என்று சொன்னார். இந்த ஆசைகள் தான் மனிதனை சாய்க்க வல்லது. அதிலிருந்து விடுபட்டு இறைநிலைக்கு அழைத்து செல்ல மிகப்பெரிய வல்லமை உடைய கடவுள் முருகப்பெருமான். குறைந்தது அவனுடைய திருநாமத்தை பாடல்கள் சொல்ல முடியவில்லை என்றால் கூட ஒரு நூற்றி எட்டு முறை மனமுருகி கண்ணீர் வருகின்ற அளவுக்கு, எந்த வேலையும் செய்யவில்லை, கண்ணீர் வருகின்ற அளவுக்கு நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கின்ற இருளையெல்லாம் அகற்றி இன்ப வாழ்வை முருகப்பெருமான் அருளுவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். முருகப்பெருமானை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.